Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நிறைய hair dye வந்து நம்ம ஆயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கை கழுவுவோம், கை வந்து போகாதுன்னு சொல்லுவோம். இன்றைக்கி ஆயிலே போடலைங்க. அந்த பவுடரை தொட்டாலே இந்த அளவுக்கு வந்து எஃபெக்டாக கையில் வந்து பிடிச்சிக்குது. நானும் தண்ணியில் பாருங்கள் கழுவி காமிக்கிறேன், தண்ணி அப்படியே தான் இருக்குது. ஆனால் கையில் இருக்கிற அந்த கருப்பு தன்மை வந்து போகவே இல்லை. நீங்கள் என்ன தான் தேய்ச்சாலும் கண்டிப்பாக அது போகாது. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு சூப்பரான hair dye தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் உண்மையாலுமே ஒரு டீஸ்பூன் கூட ஆயில் கிடையாது. ஆயில் இல்லாமே நம்ம இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த hair டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த hair dye எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். செம்மையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆயில் சேர்க்காமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுதான் மெயினு. இது வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரப்போ நல்லா 2 மாதத்தில் உங்கள் முடி ஆட்டோமேட்டிக்காக இயற்கையாக நல்லாவே கருப்பாக மாறிடும். ஓகேங்களா? இந்த hair dye வந்து கண்டிப்பாக நீங்கள் உடனே இதை வீடியோ முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு எஃபெக்டான பொருளை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ கை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆயில் போடாமல் ஃபஸ்ட் டைம் இந்த hair dye வந்து இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கிறது ரொம்பவுமே ஒரு பெரிய விஷயம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெடி பண்ணி போட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். சரி, இப்போ வாங்க இந்த hair டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு இரும்பு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் இன்றைக்கி ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு பொருளை தான் நம்ம சேர்க்க போகிறோம். வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை நல்லா காய வச்சு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நல்லா அலசிட்டு தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் நல்லா அலசிட்டு லைட்டாக வந்து ஈரப்பதம் இல்லாமல் காய வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு காய வச்சிங்கன்னா போதும். இல்லை சுத்தமாகவே வெயிலில் போட்டு காய வச்சு பொடி பண்ணாலும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் பச்சையாக தான் இருக்குது. இப்போ இதை நம்ம நல்லா வறுத்து எடுக்கணும். நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா கருக விடணும். அது வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலையை நல்லா கருக விட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து மற்ற பொருளை சேர்க்கணும். இது கூட 2 பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான ஒரு பொருள். நிறையா பேர் அதை வந்து ஆயிலாக சேர்த்து சொன்னால் அதுவும் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் வாரத்தில் ஒரு டைம் வந்து போட்டுட்டு வாங்க. இந்த hair dye வந்து வாரத்தில் ஒரு டைம் யூஸ் பண்ணுறப்போ 2 மாதம் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுறப்போ நல்லாவே உங்கள் இளநரை ஆகட்டும். அதே மாதிரி இந்த செம்பட்டை இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. செம்பட்டை வந்து ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு கலர் நல்லா மாறி கரு கரு கருன்னு முடி வளரும். அதுக்கு இந்த கருவேப்பிலை நல்லாவே உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த hair டையை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துகிறப்போ முடி உதிர்வை கட்டுப்படுத்தி இந்த உச்சந்தலை அரிப்பு அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு க்யூர் பண்ணி கொடுக்கும். முடியே வளர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முடி வந்து நல்லா லாங் ஹேராக வரும். தொடர்ந்து நீங்கள் ஒரு 2-3 மாதம் யூஸ் பண்ணிட்டு வரணும். உடனே வந்து போட்டதே ரிசல்ட் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வராது.
தொடர்ந்து குறைஞ்சபட்சம் ஒரு 2 மாதமாவதும் வாரத்தில் 1 டைம் இந்த hair dye யூஸ் பண்ணிட்டு வர்றப்போ நல்லாவே உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து முருகலாக நல்லாவே வந்து கருகிருச்சு. இந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடியது Karunjeeragam. Karunjeeragam நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் இது கூட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து விட்டுறலாம். Karunjeeragam ஆல்ரெடி சீக்கிரமாகவே வறுபட்டுரும். இது கூட நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா கடுகு. வீட்டில் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற கடுகு தான். கடுகு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இது கடுகு எண்ணெய் வந்து சேர்த்தோம் அப்படின்னா நல்லா ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் நிறையா பேர் கடுகு எண்ணெய் வந்து பயன்படுத்துறதுக்கு ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் நீங்கள் கடுகை இந்த மெத்தடில் வந்து சேர்த்துட்டிங்க அப்படின்னா கடுகு சேர்த்துருக்கிறதே தெரியாது உங்களுக்கு. ஆனால் நரைமுடியை எப்போவுமே வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கும், வெள்ளை முடியே வந்து வராது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பொருள் தான் கடுகு. கடுகு எண்ணெய் தான் நிறையா பேர் இந்த வட இந்தியர்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா கடுகு எண்ணெய் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு முடியும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடியே இருக்காது. அவங்க மேக்ஸிமம் சாப்பாட்டுக்கும் சரி, சமைப்பதுக்கும் சரி, தலைக்கும் சரி இந்த கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நம்ம அந்த கடுகை வந்து முக்கியமான ஒரு பொருளாக நம்ம எடுத்திருக்கோம். இப்போ மூணையும் சேர்த்து நல்லா வந்து வறுபட்டதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். இரும்பு சட்டியில் வந்து பண்ணுறப்போ ஹீட் நல்லா வந்து கொடுத்து சீக்கிரமாக வந்து நமக்கு வறுபடும். புகையே வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இரும்பு சட்டியில் இருக்கிற அந்த ஹீட்டே நம்மளுக்கு போதுமானது, சீக்கிரம் வறுபட்டுரும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டோடவே இதை நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா மீதி இருக்கிற எல்லா பொருளுமே நல்லாவே கருகிரும். இந்த அளவுக்கு வந்து நல்லா கருகி வரணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா ஆற விட்டு தான் நம்ம இதை பொடி வந்து பண்ணணும். பாருங்கள், கருவேப்பிலை இந்த அளவுக்கு வந்து வறுபட்டுறணும். நம்ம பச்சையாக போட்டோம் இல்லையா, எந்த அளவுக்கு கருகிருச்சு பாருங்கள். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அதில் நம்ம வந்து கொட்டிடலாம். இந்த பொடியை வந்து அதிகமாக செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. 6 மாதம் வரைக்கும் இந்த பொடி வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். கைப்படாமல் போட்டு வச்சுட்டு நீங்கள் தேவைப்படுறப்பெல்லாம் இந்த hair dye வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை இப்படி எடுத்தால் இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து மொறு மொறுன்னு ஆகணும். இந்த அளவுக்கு நீங்கள் வறுபட்டு எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா கருவேப்பிலையை நல்லா வெயிலில், இப்போ வெயில் சீசன் தானே, அதனால் நல்லா காய வச்சு கூட எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது 1 கப் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்துக்கலாம்.
தண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம டை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கப் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி அளவு வரும். டம்ளர் இருந்துச்சு அப்படின்னா டம்ளர் அளவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. நான் வந்து ப்ரூ காஃபி பவுடர் எடுத்திருக்கேன்.
5 ரூபா பாக்கெட்டு பார்த்திங்கன்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு வரும். நான் 2 பாக்கெட் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக காஃபி பவுடர் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா தான் இந்த டை வந்து உங்களுக்கு நல்ல கலர் நிற்கும், நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். இப்போ 3 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம வறுத்து வச்சுருக்கிறத நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இது கொஞ்சம் திக்காகும், அதனால தான் நம்ம நல்லா ஒரு டம்ளர் பெரிய டம்ளர் தண்ணி விட்டு இந்த காப்பியை நல்லா கொதிக்க வைங்க. இப்போ நல்லா கொதிச்சுட்டே இருக்கட்டுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் வந்து போட்டாச்சு. இதை நல்லா வந்து பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க.
இது வந்து நீங்கள் சலிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நல்லாவே வந்து பொடி வந்து நைஸாக தான் வரும். ஏன்னா இதில் கருவேப்பிலைங்கிறனால இங்கே பாருங்கள் கையில் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. சும்மாவே நீங்கள் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு தலையில் தேய்ச்சிங்கனாவே அந்த கருப்பு தன்மை வந்து பிடிச்சிக்கும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு பவுட்ரு தான் இது. இப்போ இதில் நம்ம அதை கொட்டிக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் காஃபி பவுட்ரு சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த பொடியும் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கணும். ஆவரேஜாக போட்டிங்கன்னா தான் அந்த கலர் வந்து நல்லா நிற்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு டைமே நல்லா கலர் கிடைக்கும். இருந்தாலும் திரும்ப வந்து ஒரு 2-3 டைம் யூஸ் பண்ணால் தான் நல்லா உங்களுக்கு கலர் வந்து நிறுத்தி கொடுக்கும். அதனால ஒரே டைமில் வந்து கலர் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். நான் கை வந்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த ஒரு இதுவும் போடலை. ஆனால் அந்த கடுகு, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண அந்த கருஞ்சீரகத்தோட ஆயிலு, அதுக்கப்புறமும் கருவேப்பிலையை நீங்கள் இந்த மெத்தடில் வந்து யூஸ் பண்ணுறப்போ முடி வந்து டேமேஜ் ஆகாது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒரு துளி கூட நம்ம ஆயில் சேர்க்கவே இல்லை. கையில் சும்மா தேய்ச்சி விட்டிங்கனாவே கையில் அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். இது நீங்கள் சாதாரணமாக கழுவுனாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கருப்பு தன்மை போகவே போகாது. இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ நல்லா காப்பி வந்து கொதிக்குது. இங்கே
காஃபி ஆல்ரெடி கலர் நம்ம வந்து ஆயிலெல்லாம் சேர்க்கவே இல்லை. ஆனாலும் வெறும் தண்ணியை நீங்கள் கலந்தாலும் நல்லா இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்ட் எடுத்துக்கணும். சில பேர் ஆயில் வந்து நம்ம சேர்த்தாதான் அந்த கையில் போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஆயிலே சேர்க்கல. அந்த அளவுக்கு வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து எந்த அளவுக்கு கண்ணுக்கு தெரியும்.
கலர்
இதுதான் இதோட நல்ல ஒரு ஒரிஜினல் ரிசல்ட்டு. கையில் அப்ளை பண்ணால் போகிற மாதிரி தெரியுது. கண்டிப்பாக நீங்கள் சோப்பு போட்டு தண்ணியில் வந்து கலந்தாதான் தெரியும். ஆயில் போடாமையே இந்த அளவுக்கு இருக்குது. ஆயில் போட்டால் நம்ம எப்படி இருக்கும் அப்படிங்கிறது யோசனை பண்ணி பாருங்க. உடனே நீங்கள் hair dye வாங்க வந்து ரெடி ஆகிடுச்சு.
ஓரளவுக்கு நல்லா திக்காயிருச்சு. தலையில் நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு திக் கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சும்மா அப்படியே ப்ரஷ்ஷில் எடுத்து டச்சப் பண்ணி விட்டிங்கனாவே போதும், நல்ல கலர் வந்து மாறிடும். இப்போ ஒரு பவுலில் செம்ம எஃபெக்டாக வந்து இது வேலை செய்யும். ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி தடவுனா அலசருக்கு சிரமமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க வந்து இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா ரிசல்ட் கொடுக்குறதும் இல்லாமல் உங்களுக்கு ஈஸியான மெத்தடும் கூட. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து இருக்குது அப்படின்ட்டு. சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நீங்கள் ப்ரஷ் எடுத்து தலையில் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ப்ரஷ்ஷில் வந்து நீங்கள் டிக் பண்ணிங்கனாவே போதும். நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நார்மலாக அலசிடுங்க. இதில் நம்மளை ஆயில் இல்லாதனால நீங்கள் ஷாம்பெல்லாம் போட தேவையில்லை. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னாவே தெரியும். பாருங்கள், நம்ம கருவேப்பிலையில் செஞ்ச hair dye அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஆயில் சேர்த்துருக்கோம் அப்படின்னு தான் நிறையா பேர் நினப்பாங்க. கண்டிப்பாக இதில் ஒரு சொட்டு ஆயில் கூட நம்ம சேர்க்கல. அப்போவுமே எந்த அளவுக்கு வந்து இது கரு கருன்னு இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். சரி, இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முடியை எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா முடி வந்து ஃபஸ்ட் நாளே நல்லா ஆயில் இல்லாமல் குளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா சிக்கு எடுத்துகிட்டு முடி வந்து பாருங்கள் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. நான் அந்த கையில் இருக்கிறத பாருங்கள் அப்படியே முடியில் வைக்கிறேன்.
கையில் தடவி கூட அங்கே பாருங்கள், நல்லாவே பிடிச்சிது. சும்மா அப்படி எடுத்துக்கோங்க. இது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கும், ரொம்ப கெட்டியாக இல்லையா, நல்ல ஈஸியாக இருக்கும். அந்த ஸ்கின்ல படுற மாதிரி நல்லா அப்படி அப்ளை பண்ணி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இந்த முடியை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கையில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சிக்கு இருக்கக்கூடாது தலையில். அப்போ தான் வந்து நல்லா நம்ம முடியை வந்து பிரித்து எடுத்தோம்னா நல்லா பிடிக்கும். செம்பட்டையாக இருக்குது, முடி வந்து ரெட் கலரில் இருக்குது அப்படிங்கிறவங்களாம் இந்த hair dye வந்து பயன்படுத்துங்க. வாரத்தில் ஒன் டைம் கண்டிப்பாக மாறுற வரைக்கும் வாரத்தில் ஒரு நாள் இது மிக்ஸ் பண்ணி கண்டிப்பாக பயன்படுத்துங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாருங்கள், அந்த உச்சந்தலையில் இருக்கா, கையிலேயே எடுத்து நீங்கள் இப்படி அப்ளை பண்ணலாம். பாருங்கள், நல்லா பிடிக்குது பாருங்கள். இப்போ இந்த இடத்துல ஒயிட்டாக இருக்குது, இப்போ நான் அந்த இடத்துல வைக்கிற மாதிரி எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது, நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கம் வந்து பிரிச்சுட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஷாம்பு சோப்பு எதுவுமே போடாதீங்க, சும்மா அலசுனிங்கன்னா போதும். இப்படி வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து மாறுற வரைக்கும் கண்டிப்பாக போடுங்க, நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.